கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து ஆய்வுக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பெய்த பருவமழை கால மழையளவு விவரம், மழைமானி விவரம் மற்றும் செயல்பாடு, மழைக்காலத்தில் வெள்ள பாதிப்புக்கு உள்ளாகும் பாதிப்புகள் விவரம், ஏற்கனவே ஏற்பட்ட புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிகள் விவரம், மேற்கொள்ளப்பட்ட முன்னெச்சரிக்கை மற்றும் மீட்பு பணிகள் விவரம் உள்ளிட்ட பல்வேறு தகவல்கள் கேட்டறிந்து ஆய்வு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து புயல் பாதுகாப்பு மையங்கள், மழைக்காலத்தில் பொதுமக்களை பாதுகாக்க தங்க வைக்கும் இடங்கள் விவரம், அணைகளின் நீர் இருப்பு விவரம், பாதுகாப்பு உபகரணங்கள், உள்ளாட்சி அமைப்புகளில் மேற்கொள்ள வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் போன்றவை குறித்து விரிவாக ஆய்வு செய்யப்பட்டது. இந்த ஆய்வில் வெள்ளத்தால் பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளை நிவாரண முகாம்கள் சம்பந்தப்பட்ட வருவாய் கோட்டாட்சியர்கள் முன்கூட்டியே ஆய்வு செய்யவும், பேரிடரால் ஏற்படும் சேதங்களுக்கு நிவாரண உதவிகள் காலதாமதமின்றி வழங்கும் வகையில் சேத விவரங்களை உடனுக்குடன் பேரிடர் மேலாண்மை பிரிவிற்கு வழங்கவும் சம்பந்தப்பட்ட துறை அலுவலருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பிரதம மந்திரியின் இளம் சாதனையாளருக்கான கல்வி உதவித்தொகை திட்டத்தின் கீழ் கல்வி உதவித்தொகை பெற தேசிய கல்வி உதவித்தொகை நடப்பாண்டில் புதிதாக விண்ணப்பிக்க விரும்பும் ஒன்பது மற்றும் பதினொன்றாம் வகுப்புகளில் பட்டியலிடப்பட்ட பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவியர்கள் தேசிய கல்வி உதவித்தொகை தளத்தில் தங்களது கைபேசி எண் மற்றும் ஆதார் விவரங்களை உள்ளீடு செய்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆம் ஆண்டிற்கான கல்வி உதவித்தொகைக்கு உரிய ஆவணங்களை பதிவேற்றம் செய்து அப்ளிகேஷன் விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தமிழ்நாடு அரசிடமிருந்து நீர்நிலைகளில் உள்ள மதகு மற்றும் கலுங்கு போன்றவைகளை சரி செய்யும் வகையில் சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ள அவசர கால நிதியாக ரூபாய் ஒன்று புள்ளி முப்பத்தஞ்சு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் மேற்கொள்ள ஆணை வெளியிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நீர்நிலைகளில் உள்ள மதகு, கலுங்கு போன்றவைகளை சீரமைக்க மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்தும், மேலும் இத்திட்டத்தை நிறைவேற்ற மேற்கொள்ள வேண்டிய இதர திட்ட பணிகள் குறித்து தொடர்புடைய துறை அலுவலருடன் மாவட்ட ஆட்சியர் அரங்க கூட்டத்தில் திட்டக்குழு கூட்டம் நடைபெற்றது. மேலும் பருவமழைக்கு முன்பாக மதகு கலுங்கு சீரமைப்பு பணிகளை தரமாகவும் விரைவாகவும் மேற்கொள்வதுடன் மழை காலத்திற்கு முன்பாகவே பணிகளை முழுவதுமாக முடிக்கவும் சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது என மாவட்ட ஆட்சியர் எம் எஸ் பிரசாத் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டத்திற்கு உட்பட்ட இலங்கை தமிழர்கள் மறுவாழ்வு முகாம் செயல்பட்டு வருகிறது. இந்த முகாமில் புதிய கட்டிடங்கள் அமைத்திட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவிட்டதைத் தொடர்ந்து எண்பத்தி எட்டு வீடுகள் கட்டுவதற்கு ரூபாய் ஐநூற்றி ஏழு புள்ளி ஒன்று லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக வீடுகள் கட்டப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் ஊரக வளர்ச்சித்துறையின் சார்பில் ஊராட்சி ஒன்றியங்களில் செயல்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகள் மற்றும் வளர்ச்சி திட்ட பணிகளின் முன்னேற்றம் குறித்து தொடர்புடைய ஊரக வளர்ச்சித்துறை அலுவலருடனான மாதாந்திர ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது.
இக்கூட்டத்தில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையின் கீழ் செயல்படுத்தப்பட்டு வரும் அனைத்து திட்டப் பணிகள் குறித்து தனித்தனியாக விரிவாக கேட்டறிந்து ஆய்வு செய்யப்பட்டது. இந்த ஆய்வில் வடகிழக்கு பருவமழை எதிர்கொள்ளும் வகையில் கிராமப்புறங்களில் உள்ள வரத்து வாய்க்கால்களை துரிதமாக தூர்வாரி மழை காலத்திற்கு முன்பாகவே சீரமைக்கவும், பொதுமக்களுக்கு விநியோகிக்கப்படும் குடிநீரை தவறாமல் குளோரினேஷன் செய்து வழங்கவும், கிராமப்புறங்களில் தினசரி சேகரிக்கும் குப்பைகள் மட்கும் குப்பை, மக்கா குப்பை என தரம் பிரித்து திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தில் அப்புறப்படுத்தவும் சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் சாலை பணிகளை மழை காலத்திற்கு முன்பாகவே முழுவதுமாக முடிக்கவும், பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம் உள்ளிட்ட தனிநபர் இல்ல கட்டுமான பணிகளில் தவறாமல் கழிப்பறை கட்டி சுகாதாரத்தை பேணுவதை உறுதி செய்யும் வகையில் முடிவற்ற பணிகளை உரிய முறையில் பராமரிக்கவும், நடைபெறும் பணிகளை தரமாகவும் விரைவாகவும் முடித்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரவும் சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது என மாவட்ட ஆட்சியர் எம் எஸ் பிரசாத் தெரிவித்துள்ளார்.